நண்பர்களே, காலை வணக்கம். கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இறப்பு. இந்த இறப்புக்கு வந்து அரிசி எடுத்துகிட்டு போகணும். ஒரு மூட்டை அரிசி 1500 ரூவா. கேட்டிங்களா? 3 பேர் இருக்காங்க ஒரு வீட்டில். என்ன செய்யலாம் நீங்கள் சொல்லுங்கள். மற்றது எண்ணெய், சீயக்காய், புளி, மிளகாத்தூள் அனைத்தும் வாங்கிட்டு போகணும். மாலை, மற்றது வந்து இளநீ, தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு போகணும். அப்படிங்கும்போது ஒரு வீட்டில் 3 பேர் இருக்காங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன், அந்த மொத்த செலவை சுருக்கி 3 பேருக்கும் பிரித்து, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரிக்கு போகிறேன், செய்ய போகிறேன். நமக்கு அந்த அந்த டைமில் வந்து நம்ம கையில் வந்து ரூபாய் இருக்காது. அதனால் எப்படியோ பிரட்டி உருட்டிக்கிட்டு போகிறேன் நண்பர்களே. அதே போல் இந்த கிராமப்புறங்களில் இப்போ நகை செய்வாங்க கல்யாணத்தில். என்ன எதிர்பார்ப்போடு செய்வாங்கன்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம ஒரு அரை பவுனு போட்டோம்னா அடுத்து நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது இன்னொரு அரை பவுனு சேர்த்து போடுவாங்க, ஒரு பவுனா அப்படின்னு நினச்சி போடுவாங்க. அப்போ அந்த வறுமை கோளாறோட காரணம் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, 1 கிராமு சேர்த்து போடுறதுக்கும் கூட அந்த டைமில் வந்து அவங்கக்கிட்ட பணம் இருக்காது. அப்போ அதே அரை பவுனை கொண்டு வந்து போடும்போது இவங்களுக்கு அவங்களுக்கும் போராட்டம் நடக்கும். அது எதுக்குன்னு கேட்குறேன். அவங்கவுங்க சம்பாரித்து அவங்கவுங்க செலவு பண்ணி அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டால் என்ன ஏங்கிறேன். அவங்க வந்து இன்றைக்கி 10 ரூபா செய்வாங்க, நாளைக்கு நம்மளால் 10 ரூபா செய்ய முடியாது. அப்போ அவங்கள பிரச்சனை பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லதான்னு நீங்களே சொல்லுங்கள். Thank you.